அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள்
Village Babys.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ. நம்ம சேனலை பார்க்குற வீவர்ஸ் அதிகமானோர் கேரளால இருந்து பார்க்குறாங்க. அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான சமையல்.
30 கிலோ chicken, 20 கிலோ biryani அரிசி. Kerala famous Thalassery chicken biryani. Biryani செய்யற நாங்க பிஸியா இருந்தாலும் சாப்பிடுவாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் வெறுத்தாலும் பார்க்குற உள்ளவங்களுக்கும் இன்னைக்கு செம்மையா thalassery chicken biryani செஞ்சு அசத்த போறோம்.
போலாம் ரைட்.
Right, right, Polar right, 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 polar right, right.
முதல்ல மஞ்சள் அரைச்சிக்கிறோம்.
இது மட்டும் ஆயிடும். கொஞ்சம் ஒரு மாதிரி
எல்லா வெங்காயத்தையுமே கருணை மாதிரி எடுத்துடணுமா?
ஒரு ஆள் இல்லைன்னா அமைதி.
அது இவங்க தானே எடுத்துட்டு போயிட்டு. அடுப்புல பாத்திரம் வைக்க போறோம். biryani க்கு சாப்பாடு வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம்.
biryani க்கு சாப்பாடு வடிக்கிற அந்த தண்ணிலேயே பட்டை, கிராம்பு, biryani இலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். முதல்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், biryani இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நெய் சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வர்றதுக்காக.
போட்டுட்டா thalassery biryani க்கு முதல்ல வெங்காயத்தை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கணும். அதனால முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ராஜபாளையம் நாய் வாத்து.
என்னது?
வச்சுக்கிறோம்.
வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எப்போ குழம்பு போதும் போதும். வெங்காயத்தை அதுல மொத்தமே கொட்டினா போதும்.
அரிசி இதுல ஊற வைக்க முடியுமா? 15 கிலோ
கிண்டாத.
நல்லா பொரிஞ்சிருச்சு, பொன்னிறமா வந்துருச்சு.
பொன்னில இல்ல, கருப்பு நிறம். பொன்னில இல்ல. தண்ணி நல்லா கொதிச்சு நம்ம பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு அந்த சாயம்லாம் இறங்கி நல்லா தண்ணி கலர் மாறிடுச்சு. இப்போ அலசி வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை போட்டுக்கலாம். நேற்று வந்து பொன்னி அரிசி போட்டு பொங்க சோறு செஞ்சோம். இன்னைக்கு வந்து biryani அரிசி போட்டு biryani கிண்ட போகிறோம். பொன்னி அரிசி இவங்கெல்லாம் நேற்று அந்த அரிசியை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க எப்படி இருந்ததுன்னு. Accused number 1 2.
Biryani அரிசி வெந்துடுச்சு, வடிச்சிக்க போறோம்.
ஒரு வாளியாட்டம் வாங்கி வச்சுக்கணும். வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி திராட்சையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது முந்திரி பருப்பை பொரிச்சுக்கிறோம்.
thalassery பிரியாணிக்கு முதல்ல கிரேவி பண்ணிக்கணும். அதனால முதல்ல நெய் ஊத்திக்கிறோம்.
நறுக்கி வச்ச வெங்காயம் கொட்டிக்கிறோம்.
பச்சை மிளகாய், கீறி வச்ச பச்சை மிளகாயை போட்டு வதக்கிக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம். நல்லா இருக்கு பார்க்கும்போது. அது தோடி அம்மானு கேட்பேன். அவங்க தங்கச்சி அடுத்து போனா
சவுண்டு கேட்கல, வேணாம் சொல்லு.
புதினா போட்டுக்கிறோம். கிடக்கு.
அம்மியில அரைச்சா இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
பூண்டு விழுது போட்டுக்கலாம். அரைச்ச மஞ்சள் சாந்து போட்டுக்கிறோம். போ அப்படியே அரைச்சதுலேயே தான் இருக்கு. மேலே கோழிக்கறியை போட்டுக்கிறோம்.
அலசி வச்சிருக்கிற கோழிக்கறி அலசி வச்சிருக்கிற கோழிக்கறியை சேர்த்துக்கலாம்.
எனக்கு நம்ம ஆளுகிட்ட இருக்கிறது திறமை. நானும் அந்த கரண்டி எடுத்து வந்து கிண்டுட்டுமாக்கா? ஆயா
கல் உப்பு கொட்டிக்கலாம்.
பசுமாட்டு தயிர்,
அரைச்ச மிளகாய் சாந்து சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா கொட்டிக்கலாம்.
biryani மசாலா போட்டுக்கலாம். தண்ணி தான் விடும். எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிக்கலாம்.
எண்ணெயில பொரிச்ச வெங்காயத்தை கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
இன்னும்
இப்போ chicken கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இறக்கிக்கிட்டு நம்ம வந்து biryani லேயர் போட்டு தம் போட்டுக்கலாம்.
ஆட்டுட்டு எங்கேயாவது பட்டு அடிக்க வச்சுக்காத.
thalassery chicken பிரியாணிக்கு தம் போட எல்லா பொருளும் ரெடியாக இருக்குது. chicken கிரேவி ரெடியாக இருக்குது, ரைஸ் ரெடியாக இருக்குது, பொரிச்ச முந்திரி பருப்பு, பொரிச்ச வெங்காயம், பொரிச்ச திராட்சை, கரம் மசாலா, கொத்தமல்லி தழை, நெய், ஃபுட் கலர், உப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ லேயர் போட்டுக்கலாம்.
முதல்ல chicken கிரேவி போட்டுக்கலாம்.
நீங்க முடுங்க.
அடுத்தது சாப்பாடு போட்டுக்கலாம்.
பொரிச்ச வெங்காயம்,
பொரிச்ச முந்திரி,
பொரிச்ச திராட்சை,
கரம் மசாலா தூவிட்டுக்கலாம்.
கலருக்காக லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், எல்லோ கலர்.
நெய் ஊற்றிக்கலாம்.
கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி எல்லா பொருளும் சேர்த்துட்டு இன்னொரு அடுக்கு போட்டுக்கலாம்.
பொறுமையாக
தூக்கு தூக்கு. thalassery chicken பிரியாணிக்கு எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இப்போ தம் போட்டுக்கலாம்.
தம் போடுறதுக்கு சுத்தமாக காற்று வெளியே போகக்கூடாது, அதனால தான் கல் வச்சுருக்கோம் வெயிட்டுக்கு.
அப்படியே பரப்பிடும்.
Kerala famous Thalassery chicken biryani ready.
Thalassery chicken biryani ready.
ஆஹா, என்ன வாசனை!
வாவ், செம்ம கலரா இருக்கு.
செம கலரா இருக்கு. உன்னுடைய லெக் பீஸை நீ தவற விட்டுட்ட. thalassery chicken dum biryani அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
கேரளா ஸ்பெஷல் என்னது?
கருவேப்பிலை.
கேரளா ஸ்பெஷல் thalassery biriyani அடிப்புளி. thalassery biriyani நல்லா முந்திரி பருப்பு வெங்காயம் நல்லா பொரிச்சு போட்டுருந்துல சும்மா செம்மையா இருக்கு.
இது வரைக்கும் நான் இந்த மாதிரி biryani சாப்பிட்டதே இல்ல. thalassery chicken biryani சும்மா செம்மையா இருக்கு.
கேரளாக்காரங்க உண்மையாவே கொடுத்து வச்சவங்க. thalassery chicken biryani வேற லெவல்ல இருக்குங்க. நீங்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்த இந்த வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு சுவையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.